இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை முடிந்து புதிய புதிதாக இதன் எண்ணித்துறை வழங்கப்பட்டுள்ளது സേദനിയാ സോദനാ സാധന എം നല്ലതേ മനസ് തൃപ്തിപ്പെടുത്തില്ല வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றுச் செல்லும் மா இளஞ்செழியனின் சேவை நலன் பாராட்டு விழா சிறப்பாக இடம்பெற்றது வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சதேச சட்டத்தரணி ஆண்டன் புனிதநாயகம் தலைமையில் வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்றிரவு இந்த நிகழ்வு இடம்பெற்றது முன்னதாக இணையின் பிரதான வீதியிலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை அணிவித்து நீதிபதி மா இளஞ்செழியன் வரவேற்கப்பட்டதுடன் அவரது இருபத்தேழு வருட நீதித்துறை சேவையை பாராட்டி வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து வருகை தந்த மேல் நீதிமன்ற மாவட்ட நீதிமன்ற நீதவா நீதிமன்ற நீதிபதிகள் வடக்கு கிழக்கை சேர்ந்த சட்டத்தரணிகள் என பலரும் கௌரவிப்புகளை வழங்கியிருந்தனர் நீதித்துறையில் இருபத்தேழு பேடத்தை பூர்த்தி செய்த முதல் தமிழ் நீதிபதியாக கடமையாற்றிய மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியன் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டிய நிலையில் அரசாங்கத்தின் எழுத்தடிப்புகளாலும் காலதாமதங்களாலும் ஓய்வு நிலைக்கு செல்கிறார் இருப்பினும் அந்த பதவி நீதிபதி மா இளஞ்செழியனுக்கு வழங்கப்பட வேண்டும் என பலரும் இதன்போது கருத்து தெரிவித்தனர்

மரவித்திருக்கேன் முதலில் சங்கத்தில் இருந்தும் இந்த நிகழ்வியினை பிரதிநிதப்படுத்த வந்த Stein. Hãy okay. subscribe இந்த விழாவில் பல வழக்கு மாநாடு சட்டத்தன்று बावजूद आसानी से निर्माण करते आएगा, पर जब आवरण वो, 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 वो भी ऐसे ही पुरुष पुरुष टीकर कर, पुरुष नमक के पट्टे दबा देंगे, उधर कर जाएंगे तो जानते ही देखेंगे पगले हुए। जहां मावर्तन मैंने आवर्तन बिगड़ने योग्य थियो मावर्तन बावजूद आवर्तन बिगड़ने का लेकिन बदलाव को மற்றும் அம்பி மாவட்டம் என்பவற்றை கலந்து கொண்ட அனைத்து சட்டந்தும் தனிப்பட்ட முறை எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நீளமான ஒன்பது ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக மூன்று ஆண்டுகள் ಕಳಮೆಣಮಲ ಆಗ ನಾಲ್ಕು ಮೇಲ್ ನೀರಾಗುವ ಕಳೆದು கருமையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் ஒன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கடத்தையாற்ற நான் கடந்த மாட்டில் மண்ணில் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்று மூன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாக

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் கடமையாற்றவில்லை தீர்ப்புக்கள் அவை சம்பந்தமாக நாம் பேச இருக்கவில்லை அது கடமை ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதிச்சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது முதலிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது आ को अ लट ना प ना म प्रति का पटद அனைத்து தடை உத்தரவுகளும் விளக்கப்பட்டன பனிரெண்டு ஒன்று இருபது இருபத்தி மேன்முறையீட்டில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதி நீதிபதிகளாக பதவி வைத்தப்பட்டார்கள் மேன்முறையீட்டில் நான்கு வெட்டிடங்கள் பதினெட்டு ஒன்று இருபத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகவலாவன்

முடிவு முடிவுப்படுத்தப்படவில்லை எனவும்ப்படுத்த பட்டுள்ளதை எனவும் கூறியிருந்தார்கள் இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை முடிந்து புதிதாக என தெரியப்பட்டு வேதனையா சோதனையா சாதனையா எதுவும் முடியவில்லை நல்லதற்கு மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த பெருவிழாவை சட்டத்திரை சங்கம் கொடுங்க அமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்திரிகளும் நான் பெருமைப்படுகின்றேன் உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன் நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது இன்னும் சாதிக்க வேண்டும் சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக வந்திருக்கிறது சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேற்குழைப்பு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும்